தமிழ் சினிமாவில் முன்னணி நகைச்சுவை நடிகராக தனது கெரியரை துவங்கி தற்பொழுது நடிகராக மாறியவர்தான் நடிகர் santhanam. இவர் நடிக்கும் படங்களில் இவரது டைமிங் காமெடிக்கே பல ரசிகர் பட்டாளம் இவருக்கு உள்ளது. குறிப்பாக முன்னணி நடிகர்களுடன் நடித்த சீன்களில் நடிகர்களை விட இவரது கலகலப்பான டைமிங் காமெடிகள் தியேட்டர்களில் கைத்தட்டல் பெறும். தற்பொழுது ஹீரோவாக மட்டுமே நடித்து வந்த santhanam சிம்புவுடன் இணைந்து ஒரு படத்தில் நடிக்க உள்ளார்கள். அதன் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் இணையத்தில் வெளியாகி வைரலானது குறிப்பிடத்தக்கது. மேலும் நடிகர் santhanam கடந்த 2004ஆம் ஆண்டு உஷா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிக்கு நிபுன் மற்றும் ஹாசினி என 2 குழந்தைகள் உள்ளனர். மகள் ஹாசினி அப்பா சந்தானத்துடன் சேர்ந்து ஒரு சில வீடியோக்களை வெளியிட்டுள்ளார். இந்நிலையில் சந்தானத்தின் மகன் நிபுணனின் புகைப்படங்கள் சில இணையத்தில் வைரலாகி வருகிறது. இதனை பார்த்த நெட்டிசன்களோ சந்தானத்திற்கு இவ்வளவு பெரிய மகன் இருக்கிறாரா என்று வாயடைத்து போய் உள்ளனர்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.